ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் நீங்க தெரியப்படுத்தலாம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் என அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் என்ற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்க இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் இப்போ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இன்றைய தின செவ்வாய்க்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம். இன்றைய தினம் ஜூலை மாதம் 25ஆம் தேதி 2023ஆம் வருடங்க, செவ்வாய்க்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆடி மாதம் 9ஆம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி என்பவர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் 7ஆம் இடத்துல 7 குடையவன் வலுவாக ஆட்சி பலம் பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்பில் காணப்படுது நண்பர்களே. மேலும் ராசியிலேயே செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் 3ஆம் இடத்துல கேதுவுடன் சந்திர பகவானும் இணைந்து காணப்படுகிறார். இந்த மாதிரியான சிறந்த அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய, நல்ல பெனிஃபிட் தரக்கூடிய நல்ல தகவல் அதிகாலையிலேயே வந்து சேர்ந்து உங்களுக்கு ஆரம்பமே சூப்பராக அமர்க்கலமாக அமையக்கூடிய ஒரு சிறந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் மூலம் இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான தருணங்கள் நிறையவே இருக்கு. இன்றைய தினம் நண்பர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. தொழில் வளர்ச்சிக்கு குறிப்பாக உங்களது நண்பர்களுடைய ஆதரவு இன்னைக்கு வெவ்வேறு வகையில் உங்களுக்கு கிடைக்கும். மனசுல அதிகமான தன்னம்பிக்கையோடு இன்னைக்கு நீங்க செயல்படக்கூடிய நல்ல நாளாக இன்னைக்கு அமைதி நண்பர்களே. இன்றைய தினம் சுகம் உங்களுக்கு வெவ்வேறு வகையில கிடைக்கும். உங்களது எண்ணங்கள் எல்லாத்தையுமே இன்னைக்கு செயல் வடிவில் நீங்க மாத்திக்க முடியும். இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தம் பெருகும். மாணவர்களுக்கு கல்வியில புதிய ஆர்வம் ஏற்படக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். ஆன்மீக பணிகள் அதிகமான ஈடுபாடு ஏற்படும் நண்பர்களே. ஸ்போர்ட்ஸ்லயும் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான பெனிஃபிட்ஸ் இருக்கு. விளையாட்டு சார்ந்த செயல்களில் இன்னைக்கு உங்களுக்கு அதிகமான ஒரு வெற்றிகள் நிறைந்த நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. உடல் ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய துன்பங்கள், கஷ்டங்கள் எல்லாமே இப்பொழுது குறையும். எனவே மகிழ்ச்சிகள் உங்களுக்கு அதிகரிக்குங்க. சில அனுபவம் மிக்கவர்களின் ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இன்றைய தினம் உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் மாணவர்களுக்கு ரொம்ப மனசுல அதிகமாக இருக்கும். கல்வியில் ஆர்வம் பெருகும் ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. எல்லாருமே எல்லா வயதினருமே இன்னைக்கு செல்ஃப் கான்பிடென்ட்டோடு செயல்படுவீங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களது செயல்பாடுகளை சிறப்பாக செய்து அதிகமான பாராட்டு, புகழ், சாதனை படைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. அது உங்க எல்லா துறையிலுமே பொருந்துங்க. நீங்க உங்க துறையில இன்னைக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல சாதனைகளை படைக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு கண்டிப்பாக இருக்கிறது. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரிகளுக்கு உங்க வியாபாரத்துல நல்ல ஒரு சாதனை படைக்க முடியும். குடும்ப வாழ்க்கையிலும் மகிழ்ச்சியை ஏற்படுத்திக் கொள்ள நீங்கள் கண்டிப்பாக நல்ல முயற்சிகளை வெற்றிகரமாக மாற்றிக்கொள்ள முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அலுவலக பணிகள்ல உங்களுடைய உயர் அதிகாரிகள் கூட உங்களுக்கு பாராட்டுவாங்க. நல்ல ஒரு கெத்தான சூழ்நிலை எங்க போனாலுமே இருக்குங்க. உங்க குடும்பத்திலும் சரி, அலுவலகத்திலும் சரி, வியாபாரத்திலும் சரி, உறவினர்கள் மத்தியிலும் சரி, நீங்கள் இன்னைக்கு கெத்தாக நடந்து கொள்ளக்கூடிய புகழ்மிக்க ஒரு நபராக இன்னைக்கு வலம் வருவீங்க.
இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையின் மூலமாகவும் உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும் நண்பர்களே. நீங்கள் நினைச்சது எல்லாத்தையுமே செயல்படுத்தி நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க. அந்த அளவுக்கு உங்களுக்கு சிறப்பான வெற்றிகள் கிடைக்கிறதுனால தன்னம்பிக்கை மேலும் மேலும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. உடல் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்குங்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு வேற லெவல் வெற்றிகள் நிறைந்த நாள்னு சொல்லலாம். இன்னைக்கு உடல் ஆரோக்கியம் எல்லாமே இன்னைக்கு சிறப்பாக இருக்கும். ஆன்மீக பணிகளில் கூட இன்னைக்கு அதிகமான ஈடுபாடு ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. ஆனாலும் இன்றைய தினம் உங்களுக்கு சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அதனால கொஞ்சம் எரிச்சல்கள், கொஞ்சம் அசௌகரியமான சூழ்நிலை ஏற்பட்டாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே இல்லை நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் பணத்தை மட்டும் நீங்கள் ஜாக்கிரதையாக பார்த்துக்கணும். பணத்தை வந்து நீங்கள் வகைப்படுத்தி செலவு பண்ணணும் நண்பர்களே. சில பேர்த்திட்ட பணத்தை ஏமாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் நீங்கள் இன்றைக்கு கவனமாக பார்த்துக்க நண்பர்களே. நண்பர்கள் கூட இருக்கிறது நல்ல சௌகரியமான ஒரு வாழ்க்கையை அமைத்து தர உங்களுக்கு ஏற்பாடு தர நல்ல ஒரு வாய்ப்புகளை உருவாக்கி தரும். நண்பர்களுடன் நேரத்தை செலவிடுங்கள். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில கண்டிப்பாக ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கு நண்பர்களே. புதிய ரொமான்ஸ் உணர்வுகள், புதிய காதல் மலரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய பேத்துக்கு இன்னைக்கு உருவாகும். எனவே காதல் பூக்கக்கூடிய ஒரு நல்ல தருணங்கள் இன்றைய தினம் உங்களுக்கு இருக்கு. காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக அமையும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் அதிகமாக பேசுறதை தவிர்த்து விடுறது நல்லது. ஏன்னா பேச்சுக்களின் மூலமாக உங்கள் செயல்பாடுகள் வந்து பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால அதை மட்டும் செய்து விடாதீர்கள். அதிகமாக பேசாதீங்க. இன்னைக்கு நீங்க நினைச்சதை சாதிக்க முடியுங்கிறதுனால நீங்க செயல்பாடுகள் அதிகமான ஈடுபாடு காட்டுங்கள் நண்பர்களே. இன்றைய தினம் பழைய முதலீடுகள் மூலமாக வியாபாரத்திலிருந்து சின்ன சின்ன நஷ்டங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் இந்த ராசியின் வயதில் மூத்த நண்பர்கள் இன்றைய தினம் பழைய நண்பர்களை நீங்கள் சந்திப்பது அதிகமான ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். எனவே ஓய்வு நேரத்தில் உங்க பழைய நண்பர்களை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கி கொள்ளுங்கள். அதன் மூலமாக சந்தோஷமான ஒரு நாளாக இன்னைக்கு தினத்தை வந்து நீங்க மாத்திக்க முடியும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. உங்களுடைய தினம் உங்களது இல்லற வாழ்க்கை முதற்கொண்டு எல்லாமே சிறப்பாக அமையும். குடும்ப வாழ்க்கை இன்னைக்கு வேற லெவலில் சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. அலுவலக பணிகளிலும் இன்னைக்கு மகிழ்ச்சிகள் உண்டு. இந்த தினம் திருமணமானவர்களுக்கு உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக கண்டிப்பாக அதிகமான சந்தோஷம் கிடைக்குங்க. தித்திக்கும் இல்லற வாழ்க்கை காத்திருக்கு. ஏன்னா இந்த தினம் உங்க வாழ்க்கை துணையானவர் அவரால் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரக்கூடிய அனைத்து விஷயங்களையும் செய்து தருவாரு. ஏன்னா சௌகரியமான ஒரு நாளுங்க. பணத்தை மட்டும் ஜாக்கிரதையா பாதுகாத்துக் கொள்ளுங்கள் நண்பர்களே. தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நினைச்சது எல்லாத்தையுமே சாதித்துக் கொள்ள முடியும். நல்ல தகவல் வந்து சேரும். அதிகார வர்க்க சில பிரபலமான அதிகார வர்க்கத்தில் இருக்கிறவங்களுடைய ஆதரவு இன்னைக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். புதுசா வண்டி வாகனங்கள் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டிருந்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் அது குறித்த எண்ணங்கள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குங்க. ரொம்ப ஆர்வமா அதில் நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் இருக்கிறது. நண்பர்கள் மூலமாக பிசினஸ் வேற லெவலில் நல்ல முன்னேற்றம் பெறும். எனவே நண்பர்களின் உதவிகளை கேட்டு பெற்றுக் கொண்டு செயல்படுங்கள். வெற்றிகள் உண்டு. மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க இன்றைய தினம். உங்களுக்கு அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அதி அற்புதமான புகழ், செல்வாக்கு, சாதனை படைக்கக்கூடிய ஒரு நல்ல நாளுங்க. பாராட்டுகள் மிகுந்த நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க.
புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்றைக்கி நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமைன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு கலர் யூஸ் பண்ணலாங்க. இன்றைய தினம் நீங்கள் ஆரஞ்சு கலர் மற்றும் கோல்டு கலர் ரெண்டுமே இன்றைக்கி பயன்படுத்தலாம். ரெண்டுமே இன்றைக்கி உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 5, ஐந்தாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் மனசுல வந்து வேற லெவலில் உங்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரிக்கும்னு சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் உங்களது தன்னம்பிக்கை மூலமாக நிறைய கிடைக்கும் நண்பர்களே. எனவே மனசுல வந்து உங்கள் காரியங்கள் என்ன நினைச்சாலும் சரி, அதை நீங்கள் வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்னைக்கு அமையுது. மாணவர்களுக்கு இன்னைக்கு உங்களுடைய சிந்தனை வளம் பெருகுங்க. நல்ல ஒரு ஆர்வம் படிப்பில் ஏற்படும். உயர்கல்வி தொடர்பான சிந்தனைகள் எல்லாமே இன்னைக்கு உங்க மனசுல அதிகரிக்கும். அடுத்து என்ன படிக்கலாம், எங்க படிக்கலாம் அப்படின்ற நல்ல ஒரு தெளிவான சூழ்நிலை, நல்ல ஒரு ஆர்வம் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. முன்னேற்றகரமான ஒரு நாளுங்க. தன்னம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள். பூரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களது உடல் ஆரோக்கியத்துல இருக்கக்கூடிய கஷ்டங்கள் எல்லாமே குறையுங்க. உங்களது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக மேம்படும். நல்ல ஆலோசனைகள் மதிப்புமிக்க நபர்கள் மூலமாக, நல்ல அனுபவமிக்க நபர்கள் மூலமாக உங்களுக்கு ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நல்ல ஒரு உற்சாகமான ஒரு நாளுங்க. ஆரோக்கியம் சிறக்கும் நாள், ஆலோசனைகள் கிடைக்கும் நாளுங்க. உத்திரம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். சுகம் நிறைந்த நாள்னு சொல்லலாம். இந்த தினம் விளையாட்டுல உங்களுக்கு அதிகமான ஆதாயம் இருக்கு. எனவே ஸ்போர்ட்ஸ்ல இன்னைக்கு நீங்க தாராளமாக கலந்துக்கலாம். உங்க எண்ணங்கள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்க செயல்படுத்தி மகிழக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மாணவர்களுக்கு கல்வியில கண்டிப்பாக புதிய ஆர்வம் ஏற்படும். சிறப்பான முன்னேற்றங்கள், கல்வியில இருக்கக்கூடிய ஒரு சுகம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.